அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் அழகாபுரி கிராமம், அந்த இடத்துல ஒரு அழகான டேம் ஒன்று இருக்குது, அணை. அந்த அணையை பார்க்கறக்காக தான் நாம் வந்திருக்கோம். அழகாபுரி அணை என்று சொல்லப்படுகின்ற குடகனாறு அணை. இந்த குடகனாறு அணை பாருங்கள், இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற எந்த மக்களுக்குமே சரியாக தெரியவே இல்லை. ஆனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அணைகளில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த அணை பாருங்கள், யாருக்குமே தெரியவே இல்லை. நிறைய வரலாறுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அணை வந்து பாருங்கள், நாம் கவனிப்பாரற்று இருந்திருக்கு. ஆனால் இந்த வருடம் அரசின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அந்த அணையில் முழு கொள்ளளவான இருபத்தி ஏழு அடி வரைக்கும் தண்ணீர் நிரப்பப்பட்டு முழு கொள்ளளவை எட்டி ரொம்ப அழகாக காட்சியளிக்குது. இப்போ அந்த காட்சியை பார்க்கறக்காகத்தான் நாம் இங்கே வந்திருக்கோம். இப்போ இந்த அணைக்கட்டுக்கு எப்படி வர்றதுன்னு பாருங்கள். இந்த அணைக்கட்டுக்கு வர வேண்டிய வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஈசநத்தம் வழியாக போகக்கூடிய கரூர் பஸ்ஸில் நீங்கள் வரலாம். அழகாபுரி அணைக்கட்டுன்னு சொன்னாலே அந்த இடத்துலையே இறக்கி விட்டுருவாங்க. இந்த இடத்துல நிரம்பி இருக்கிற தண்ணியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனைமரங்களிலெல்லாம் பறவைகள் சரணாலயமாக வந்து தங்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு பறவைகள் சரணாலயமாகவும் இந்த அணைக்கட்டு விளங்குகிறது. இந்த அணைக்கட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு அடி உயரம், கொள்ளளவு வந்து நீரை நிரப்பி வைக்க முடியும். அதே சமயம் இந்த அணையில் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டது. பின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு நீர் நிரம்பிய உடனே மிகப்பெரிய ஒரு வரலாற்று பேரழிவை இந்த அணை சந்தித்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அணை அதே வருடத்தில் உடைஞ்சி சுக்குநூறாக போகிற அளவுக்கு தண்ணி வந்து நிரம்பியிருக்கு. அந்த நேரத்தில் நிலநடுக்கமும் பதிவாகிருக்குன்னு அரசாங்க பதிவேடுகளே குறிப்பிடுகின்றன. இந்த நேரத்தில் வந்து பாருங்கள், இந்த சட்டரை எல்லாமே உடஞ்சி மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த பகுதியில் இருக்க மக்கள் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்த அணை மறுபடியும் கட்டப்படுது. மறுபடியும் இதே மாதிரி சட்டர்கள்லாம் டேமேஜ் ஆகுது. ஆனால் இந்த பகுதி மக்கள் மறுபடியும் மறுபடியும் கோரிக்கை வச்சதுனால இப்போ இந்த அணைக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சட்டர்களோட ரொம்ப அழகாக கம்பீரமாக கட்டப்பட்டு இந்த வருடம் மழை பெய்த மழையால் நிறைய நீர் தேக்கி வைக்கப்பட்டு அழகாக காட்சியளிக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ கொள்ளளவு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமான காட்சிகளோட ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் என்ன, கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அரசாங்கம் அதையும் எடுத்து இந்த வருடம் செய்து கொடுக்கும்னு நம்புவோம். நிறைய விவசாயிகளுடைய கோரிக்கைகளை இந்த தடவை அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கு. அதே சமயம் இந்த அணை வந்து பாருங்கள், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூர், அதாவது கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூர் டேமில் இருந்து துவங்கி கரூர் மாவட்டத்தில் கரூர் என்ற இடத்துல போய் இந்த ஆறு சேருது. ஆத்தூர் டேம்லேருந்து கரூர் மாவட்டத்தில் போய் சேர்ற வரைக்கும், அதாவது கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றுல போய் சேருது இந்த ஆறு, குடகனாறு போய் சேர்ற வரைக்கும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து பாசன பகுதிக்கு பயன்படுத்தப்பட்டு இந்த நீர் வந்து சென்றடைகிறது. ஒவ்வொரு பகுதியிலையும், அதாவது திண்டுக்கல் மாவட்டமே கொஞ்சம் வறட்சியான மாவட்டம்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த வறட்சியான மாவட்டத்தையும் செழிப்பாக காட்டக்கூடிய அளவுக்கு இந்த நீர்த்திறமை இருக்குது. இடத்துல பாருங்கள், இந்த சற்று திறந்த உடனே பாருங்கள், இந்த பழந்தின்னி வௌவால்கள் எல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த சத்தத்தை வச்சு, அதாவது எப்போவுமே பழந்தின்னி வௌவால்கள் வௌவால்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து சத்தத்தை வச்சு தான் அதோட பார்வை திறன். எவ்வளவு வௌவால்கள் போய் அந்த வாய்க்கால் போகிற வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்குதுன்னு பாருங்கள். இந்த வௌவால்கள் பறந்து பறந்து போய் அந்த இடத்துல தண்ணி குடிக்கிற அழகே வந்து ரொம்ப ரம்மியமான ஒன்று தான். நிறைய வௌவால்கள் எங்களை சுற்றி பறந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இந்த இடத்துல எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு வௌவால்கள் இருக்கும். அவ்வளோ வௌவால்கள் வந்து பறந்துக்கிட்டு இருக்குது. எல்லா நண்பர்களும் இந்த அணையோட அழகை வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நிறைய பேரும், அதாவது எல்லா பெற்றோர்களும் இந்த மாதிரி அணைக்கட்டுகளுக்கெல்லாம் டேம்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நம்ம நாட்டினுடைய நீர் ஆதாரங்கள் என்னென்னு தெரியணும். நீர் ஆதாரங்களை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும்னு அவங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே சமயம் நமது நீர் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவோ நீர் மேலாண்மைகள் நமது நாட்டில் இருக்குது. அதில் இந்த மாதிரி அணைக்கட்டுகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கும் உங்களுடைய குழந்தைகள் நமது நாட்டினுடைய செல்வங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். ரொம்ப நன்றி நண்பர்களே. அனைவரும் இந்த அணையின் பேரழகை கண்டுகளிக்க வாருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு இவன் உங்கள் அன்புள்ள சோழ நாட்டான். நன்றி.